அதாவது அவங்க வந்து பொதுவான டீட்டெயில்ஸ் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. அதாவது சிசிடிவி போன்ற டீட்டெயில்ஸ் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. அது ஒரு சில நாள்களில் நாங்கள் கொடுத்துருவோம்னு சொல்லியிருக்கோம். அதுக்கான டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கோம். மற்றபடி ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. இங்கே இருக்கிற சிசிடிவி ஆதாரங்கள் மற்ற என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. அது ஒரு லிஸ்ட் கேட்டிருக்காங்க. அதை கண்டிப்பாக கொடுத்துருவோம்.
சார், ஏற்கனவே
சார், உங்ககிட்ட விசாரணை நடத்தினாங்களா சார்? உங்ககிட்ட விசாரணை நடத்தினாங்களா? ஏன்னா ஏற்கனவே உங்க மேல வழக்கு பதிவு
இல்லை, அவங்க சம்மன் தான் கொடுக்க வந்திருக்காங்க.
சார் இல்ல,
சம்மன் கொடுத்தாங்களா?
சம்மன் கொடுக்க வந்திருக்காங்க. அதுல வந்து ஒரு சில டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அதாவது இந்த கலந்து கொண்டவர்கள் விவரம், மற்றபடி எனது சிசிடிவி ஆதாரங்கள், மற்ற
பொதுச் செயலாளர், இணை பொதுச் செயலாளர், பொதுச் செயலாளர், இணை பொதுச் செயலாளர்கிட்ட விசாரணை நடத்தணும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க அப்படின்றாங்க.
சம்மன் யார் யாருக்கு சார்? சம்மன் யார் யார் மேல சார்? சம்மன் யார் யார் மேல
இல்லை, அது சம்பந்தப்பட்டதுல டீட்டெயில்ஸ் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே இதை பழைய எஸ்ஐடிட்டையும் நம்ம கொடுத்துருக்கோம். பழைய இப்போ தமிழக காவல்துறையிலேருந்து விசாரிச்சப்போ அதை கொடுத்துருக்கோம். அதே டீட்டெயில்ஸை திரும்ப கேட்டிருக்காங்க. நம்ம அதை வந்து கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு ஒரு டேட்டும் சொல்லி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம். மற்றபடி ஒன்றும் இல்லை. நன்றி.
சார்? யார் யாருக்கு சம்மன் சார்?
சம்மன் யார் யார் கொடுத்தாங்க சார்?
சம்மன் யார் யாருக்கு சார்?
சம்மன் யார் யாருக்கு?
சம்மன் யார் யாருக்கு சார்?
இல்லை
நிர்வாகிகளுக்கு மட்டுமா, தலைவருக்கு சம்மன்?
இரு இரு இரு.
இல்லை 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 சம்மன் வந்து இதை டீட்டெயில்ஸை கேட்டு தான் இன்னைக்கு வந்து ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. அவ்வளவுதான். மற்றபடி ஒண்ணுமே இல்லை.
நீங்க ஆஜராகிற மாதிரி எதுவும்
அந்த மாதிரியான சம்மன் இது வரைக்கும் வரல. வந்தா கண்டிப்பா எங்க தரப்புல நாங்க ஆஜராகி எங்களோட விளக்கத்தை கொடுப்போம். அந்த மாதிரியான சம்மன் இது வரைக்கும் வரல.
சார்? விஜய் அவர்களை விசாரிக்கக்கூடிய சார், விஜய் அவர்களை விசாரிக்க வாய்ப்பு இருக்கா சார்?
சார், அப்ப இப்ப கொடுக்கப்பட்ட சம்மன் என்ன சார்?
டீடைல்ஸ் இல்ல, இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் லெவல் அவங்க இன்வெஸ்டிகேஷனுக்கு தேவைப்படுற ஒரு சில ஃபுட்டேஜஸ் இது இருக்கணும்னு கேட்டிருக்காங்க.
இல்ல, இன்று ஏதாவது தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கா சார் நம்மளுடைய தரப்பில இருந்து?
இல்ல, அவங்க அதை கேட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம கரெக்டா சப்மிட் பண்ண பிறகு
எந்த தேதிக்குள்ள கொடுக்க சொல்லியிருக்காங்க சார்? அந்த மாதிரியான ஏதாவது விவரங்கள்?
இல்லை, நாங்கள் ஒரு 3 நாட்குள்ள கொடுக்குறோம். 3-4 நாட்களுக்குள்ள எங்களோட ரெப்ரஸன்டேட்டிவ் மூலியமா தேவையான டீட்டெயில்ஸ் நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம். அது ப்ரிலிமினரி அவங்களுடைய விசாரணைகள் அவங்க தேவைப்படுற இல்லை, அது ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம்.
சிசிடிவி ஆதாரங்கள் தவிர்த்து வேற என்ன மாதிரியான ஆதாரங்கள் கேட்டு,
அது ஏற்கனவே கொடுத்துருக்கோம் எஸ்ஐடியில். திரும்ப அவங்க கேட்டிருக்காங்க. அவங்க கேட்ட விஷயங்களை நாங்கள் கண்டிப்பாக ஆலோசிச்சு நம்ம கொடுத்துருவோம். இதில் ஒன்றும் இல்லை.
வேற என்ன மாதிரியான ஆதாரங்கள் கேட்டிருக்காங்க சார்?
நன்றி நன்றி. பார்த்துக்கலாம். சரி.
ஓகே.